வணக்கம் நண்பர்களே, கேஎல் லாட்டரி விளையாடும் நண்பர்களே, இரண்டே கெஸ்ஸிங், அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு. அளவோடு விளையாடுங்கள், என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம். நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள். உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம். செவ்வாய்க்கிழமை அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, டிரா நம்பர் நானூற்றி எழுபத்தி ஒன்பது. இதற்கு கொடுக்கப்பட்டுள்ள ஆல்போர்டு ஒன்பது ரெண்டு, ஏபிசி நானூற்றி இருபத்தொம்போது தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு, ஏபி நாற்பத்தி ரெண்டு தொண்ணூற்றி ரெண்டு, ஏசி நாற்பத்தொம்போது தொண்ணூற்றி ஏழு, பிசி தொண்ணூற்றி ரெண்டு எழுபத்தி ரெண்டு, ஏபி ஏசி பிசி இருபத்தொம்போது தொண்ணூற்றி ரெண்டு. இதை உங்கள் மனம் விரும்பும் வகையில் வைத்து விளையாடி வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். எமது வாட்ஸ்அப்பில் இணைய விரும்பினால் தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு பத்து அறுபத்தைந்து எண்பத்தி மூணு இதற்கு எஸ்எம்எஸ் அல்லது ஃபோன் செய்து விவரங்களை தெரிந்து கொண்டு இணைந்து பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இதற்கு அடுத்து வர இருப்பது பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். செவ்வாய்க்கிழமை குலுக்கல் நேரப்படி சுக்கிர ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது. அதற்கேற்றாற்போல் பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். மேச ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் ஆறு டு எட்டு, பன்னெண்டு டு மூணு. ரிஷபராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் ஏழு டு பத்து, ரெண்டு டு மூணு. மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் எட்டு டு பத்து, பதினொன்று பன்னெண்டு. கடகராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் ஆறு டு ஏழு, பன்னெண்டு டு ரெண்டு. சிம்மராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் ஆறு டு எட்டு, பன்னெண்டு டு மூணு. கன்னிராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் எட்டு டு பத்து, பதினொன்று டு பன்னெண்டு. துலாம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் எட்டு டு பத்து, பதினொன்று டு பன்னெண்டு. விருச்சக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் ஆறு டு எட்டு, பன்னெண்டு டு மூணு. தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் ஆறு டு எட்டு, பன்னெண்டு டு மூணு. மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் எட்டு டு பத்து, பதினொன்று டு பன்னெண்டு. கும்பராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் எட்டு டு பத்து, பதினொன்று டு பன்னெண்டு. மீனராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் ஆறு டு ஏழு, பன்னிரெண்டு டு ரெண்டு. நண்பர்களே, அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிய நல்ல நேரத்தில் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் யார் கடைபிடிக்கின்றார்களோ அவர்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம். மீண்டும் நாளை கெஸ்ஸிங்கில் சந்திப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வீடியோ சற்று காலதாமதமாக வருகிறது, உடல்நிலை சரியில்லாதனால். நன்றி, வணக்கம்.